அதில் என்னென்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காட்ட போகிறோம்.
கை தட்டுங்க.
ஆ, கை தட்டுங்கப்பா.
வாவ்!
ஓப்பன் பண்ணியாச்சு. துணி கொடுத்துருக்காங்கப்பா.
துண்டு.
துண்டு. ஆமாம், எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் கொடுத்துருக்காங்க.
ஏய், 2 டப்பா குடுத்துருக்காங்க. ஆனா 25 வேற தான் எக்ஸ்பைரி டேட்.
1 கிலோ ரெண்டு டப்பா கொடுத்துருக்காங்க. லைன் டேட்ஸ் அதை தூக்கி அப்படியே ஓரம் வச்சுட்டு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா டானிக் கொடுத்துருக்காங்க.
ஜாலியா. என்னது தெரியுமா?
ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
சரி, ஆனா நல்லாவே இருக்காது.
சிரப்பு. ஆமாம், குடிக்கிறதுக்கு.
லைட் வேற போடலாமா? ஆ, கமெண்ட் வருதா? 3 அதே மாதிரி மட்டும்.
3 பாட்டில் தூக்கி வர வச்சாச்சா. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க?
அப்பா கிளாஸ் காஃபி.
கப்பு கொடுத்துருக்காங்க. தூக்கி வர வச்சாச்சு. அடுத்து என்னென்னா நெய், ஆவின் நெய் கொடுத்துருக்காங்க.
நெய். ஆனா இது எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சிருச்சு.
முன்னி முடியலை.
எங்க இங்க பாரு.
மேனிஃபெஸ்ட்
ஆ. அப்ப இது என்னது 21ன்னு போட்டிருக்காங்க.
27, அது 21 சீரியல் நம்பர்.
அப்படியா?
இது எப்போ முடியும்னா
சரி, அதுக்கு 6 மாசம்.
6 மந்த்து. தூக்கி ஓரம் வச்சுட்டு
இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அடுத்து வந்து என்ன பவுட்ரு கொடுத்துருக்காங்க.
அப்படியே ஓப்பன் பண்ணி அப்படியே சாப்பிடணும். அவ்வளோதான். 2 டப்பா.
2 டப்பா கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னன்னா மாத்திரை கொடுத்துருக்காங்க, பூச்சி மாத்திரை.
பூச்சி மாத்திரை. அவ்வளோதான்.
போட காடி. இது கவிக்கு விளையாடுறதுக்கு.
கூடயா?
ஆமாம், மொட்டை மூக்கு வச்சுட்டு. ஆஹா. ம். Okay, bye.
Happy pregnancy.
தூக்கி எல்லாத்தையும் உள்ள வச்சிடலாம். தூக்குங்க. ம்.
பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம். ஓ, க்ளோஸ்.
ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அதை தூக்கி அப்படியே ஓரம் வச்சுட்டு பாய். பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
லைவ் போடுவோம், பேசுவோம்.
பேசுங்க.
ரெண்டு பேரும் பேசுவோம். ரெண்டு கேமரா போடு.
ம். ஹாய். வா, மேலே வா, மேலே வா.
தூக்கி மேலே வைங்க.
கீழே வா.
செல்லு கேக்குதாமா?
முடி மூச்சு வளர்க்குறாரு. ஆ,
செல்லு வேணுமா? செல்லு வேணுமா?
செல்லு வேணுமா கேட்டு அழுதுட்டு இருக்கான். சரி,
கியூட் பேபி.
ம், கியூட் பேபியா?
அரை இந்த பாரு.
இங்கே நீ உனக்காக கியூட் பேபின்னு சொல்லியிருக்காங்க, நீ அழுதுட்டு இருக்க. வாயை பாரு, பல்ல பாரு. சரி, ஓகே, பாய்.
செல்லு கேட்க கூடாது.
அழுகுறான். பாய். அப்போ பாய் சொல்லு.
பாய்.
ம், ஏதாவது உங்கள் கருத்து?
கீழே கமெண்ட் வச்சுக்கோங்க. Hi.
He okay okay okay. அழுக நிப்பாட்டிட்டான். சிரிச்சு சிரி. உங்க கொடுத்துருக்காங்க. டேய், உங்க கொடுத்து அங்கே பாரு, அங்கே பாரு.
கிளம்பிடலாம்.
Okay, bye. ம், பாய் சொல்லு. இந்த கையில் சொல்லு, இந்த கையில். ம், குட் நைட்.
நாளைக்கு.